சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் 2025இல் pension குறித்து புதிய விதிகளை அறிமுகம் செய்த epfo. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வசதிக்கு ஏற்ப ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தில் epfo சில முக்கிய மாற்றங்களை மேற்கொண்டுள்ளது. அவை என்ன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். அதிக pension, அதாவது ஓய்வு பெற்ற ஊழியர்கள் அதிக அளவு மாத ஓய்வூதியம் பெறும் வகையில் epfo முக்கிய மாற்றத்தை மேற்கொண்டு வருகிறது. அதாவது ஊழியர்கள் தங்களது பணி காலத்தின் போது ஊதியம் பெற்று வந்ததை போலவே ஓய்வுக்கு பிறகு மாதம் ரூபாய் 7500 முதல் ரூபாய் 15,000 வரை pension வாங்கும் வகையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் முன்கூட்டியே pension பணத்தை எடுப்பது, அதாவது முன்கூட்டியே pension பணத்தை எடுப்பதற்கான விதிகளை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் மாற்றி அமைத்துள்ளது. அதாவது ஊழியர்கள் தங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்ட தொகையை 100% எடுத்துக்கொள்ளலாம் என்றும் 25% ஊழியர்களின் வங்கி கணக்கில் அவர்களது பாதுகாப்புக்காக இருப்பு வைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. டிஜிட்டல் கிளைம்கள், pension தொடர்பான சேவைகளை முற்றிலும் ஆன்லைன் மூலம் வழங்க ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதாவது pension சேவைகளை முழுவதுமாக ஆன்லைனில் பேப்பர் வேலைகள் இல்லாமல் விரைவாக செயலாற்றுவதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளது. ஊழியர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஊழியர்களின் நலனுக்கான ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் மிக சுலபமாகவும் விரைவாகவும் சேவைகளை பெற வழிவகை செய்துள்ளது. எனவே ஊழியர்கள் தங்கள் விவரங்கள் மற்றும் தரவுகளை EPFOவில் அப்டேட் செய்ய வேண்டியது கட்டாயமாக உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஊழியர்களின் வசதிக்கு ஏற்ப ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில் பல்வேறு மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.